தமிழகத்துல ஒரு மாணவிக்கு இப்படி நடந்திருக்கு, படிக்க போற மாணவிக்கு இப்படி நடந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் பொங்கி எழணும், ஒவ்வொரு மாணவும் மாணவியும் பொங்கி எழணும். எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க கடந்த ஒரு மாசத்துல தமிழகத்துல? எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க? இந்த எஃப்ஐஆர் மட்டும் எப்படி வெளியே வந்தது? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? எப்படி வெளியே வந்தது? வெளியே வந்து இன்னைக்கு இனி எந்த ஒரு பெண்ணும் வெளியே போய் சொல்ல முடியாதுங்கிற அவலநிலையை உருவாக்கி இருக்கிறாங்க. எனவே காலத்தின் அருமை கருதி ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறோம். இன்னைக்கு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் இதற்கு வாயை திறக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கும் பெண்கள் அனைவரும் அவமானப்படுத்துவது போல் உதயநிதி ஸ்டாலினும் இது வாயை திறக்காமல் இருக்கிறதை வன்மையாக கண்டிக்கிறோம் என கூறி, கண்டிப்பாக யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார் என்ற கேள்வி தொடர்ந்து மாணவர்கள் நாங்கள் கேட்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறைப்பதற்காக அந்த குற்றவாளியை நீங்கள் ஏன் சிறையில் அடைக்கவில்லை? உச்ச நீதிமன்றம் நிர்பயா தீர்ப்பிலே சொல்லியிருக்கு, பாலியல் குற்ற வழக்கை நீங்கள் பதிவிடக்கூடாது, அது புனைப்பெயரில் தான் அறிக்கை வர வேண்டும் என்று. நீங்கள் இதை மட்டும் ஏன் அந்த பொண்ணு தைரியமா கேஸ் கொடுத்திருக்கு. உண்மையிலே அந்த பொண்ணை நாம பாராட்ட வேண்டும். தன்னுடைய எதிர்காலத்தை நினைக்கவில்லை, தனக்கு பின்னால் வரும் மகளிர் சந்ததியை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த பெண் தைரியமாக வந்து கேஸ் கொடுத்தா, அந்த பொண்ணு கேஸ் கொடுத்து வெளியில விட்டா இனிமேல் எந்த பொண்ணு கேஸ் கொடுக்க மாட்டாங்க. நீங்க போலீஸ் பயமுறுத்துறதுக்காக அந்த எஃப்ஐஆர் வெளியே விட்டுருக்கீங்க. அதை கேட்டா போலீஸ் கமிஷனர் என்ன சொல்றாரு தெரியுமா? அது நாங்க நடவடிக்கை, உங்களை உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், அத்தனை நீதிமன்றம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது தலையில. ஆனா ஏன் தான் யாருக்காக பயப்படுறேன்? உண்மையிலே போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்துக்கு பெருமை சேர்த்தோம், அந்த ஈக்குவலா வேலை பார்த்தவங்க இன்னைக்கு ஏன் உங்க கைகள் கட்டப்பட்டிருக்குது? நாளைக்கு உங்க தங்கை மனைவி எல்லாம் ரோட்ல எப்படி நடக்க முடியும்?
நீங்களே நினைச்சு பாருங்க, நாங்க வேற எதுக்கு போகல. பெண்கள் இந்த ஆட்சியில் 4.5 ஆண்டு 4 ஆண்டுகளில் எத்தனை பாலியல் கேஸ்கள் நடந்திருக்கிறது, எதையாச்சும் நீங்க எடுக்கிறீங்களா? நீங்க இந்த குற்றவாளியை நீங்க அரெஸ்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு ஒரு பிஇ படிச்ச பொண்ணு உலக தரம் வாய்ந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பொண்ணுக்கு நேர்ந்த நிலைமை நடந்திருக்குமா? நீங்க அரெஸ்ட் பண்ணா அவனுக்கு பிரியாணி கடையே ரோட்டு கடையில இங்க அன்றாட ஒரு ஊனமுற்றவர்களுக்கு ஒரு டீ கடை வச்சா உடனே தூக்குடா தூக்குடா அப்படிங்கிறீங்க. அவன் பிரியாணி கடை வச்சு ஆடி கார்ல வர்றான், விவேக் என்ற அந்த கார் வரும், அந்த இடத்துல நீ நில்லு அப்படின்னு சொல்றாரு. ஆனா போலீஸ் கமிஷனர் என்ன சொல்றாரு தெரியுமா? ரிப்போர்ட்ல ஏரோப்ல, அதாவது பிளைட் மோடுல போன் இருந்தது, யாரோடையும் பேசலன்னு. ஆனா அந்த பெண் தன்னுடைய புகாரில் என்ன சொல்லிருக்குமா, விவேக் இருப்பாரு அந்த ஆடிக்காரு பக்கத்துல நீ நில்லு அப்படின்னு சொல்ற. நான் இப்ப வந்துடுறேன் சார், அந்த சார் தான் எங்களுக்கு யாருன்னு இப்ப தெரியும். கண்டிப்பாக அந்த சார் ஒரு விஐபி, எங்களுக்கு தெரியும். நீங்களா சொன்னீங்கன்னா பரவாயில்ல. வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள் இதை தோலுரித்து காட்டாமல் விட மாட்டார். அவர் பாலியல் பிரச்சனைக்காக பல வழக்கு பல செய்திகளை சட்டமன்றத்திலே கூறியிருக்கிறார். ஆனால் நீங்கள் அதை செவிசாய்க்கவில்லை. ஏன் செவிசாய்க்கவில்லை என்று எங்களுக்கு தெரியவில்லை. நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? இந்த திராவிட ஸ்டாலின் மாடல் ஆட்சியில ஒரு உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். மழை பெய்யுது, அதை விட நம்ம காவல்துறை அதிகாரிகள் நம்மளை ராஜமரியாதை அரெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இவங்க என்னன்னா அதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டா நமக்கு தெரியும். அண்ணா திமுக சிறைச்சாலைக்கு அஞ்சாத ஒரு தொண்டர்கள். நீங்க இந்த பஸ் மட்டும் இல்ல, இன்னும் அத்தனை பஸ்ஸுகளையும் கொண்டு வ சார் கொஞ்சம் இருங்க, எங்களுடைய குறிக்கோள் உங்களுக்கு சேர்த்துதான் சார் சொல்றோம். அத்தனை பஸ்ஸுகள் வந்தாலும் நாங்க பயப்பட மாட்டோம். என்ன ஒண்ணு சொல்ல சொல்லிடும், வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டு 167 கோடியில திட்டம். யாரோட ஆட்சின்னா என்னங்க? அது அரசாங்க பணம் தானே, மக்கள் பணம் தாங்க அரசாங்கம். அரசாங்கம் யாருங்க? மக்கள் தான். அவருடைய வரி பணத்துல 167 கோடியில பஸ் செட்டு கொண்டு வந்தோம். நம்ம அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடி அண்ணன் கொண்டு வந்தார். 54 கோடிக்கு வேலை முடிஞ்சிருச்சு, பணமும் வாங்கியாச்சு. அதை போய் நேற்று இன்னைக்கு இப்ப நம்மளுடைய மாநகராட்சி மாமன்றத்துல தீர்மானம் கொண்டு வர்றீங்க. என்னன்னு அதுக்கு பஸ் செட்டர் அங்க இல்ல, பழக்கடையும் லாரிப்பேட்டையும் கொண்டு வர்றீங்க. இந்த பழக்கடைக்கும் லாரிப்பேட்டைக்கும் 54 கோடி ரூபாய் செலவழிச்சோம். அது மக்கள் பணம் இல்லையா? யார் கொண்டு வந்த என்ன? தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டது. ஆட்சியாளர்கள் யார் என்று நினைக்காமல் அந்த மக்கள் பணம் என்று அதை நினைத்து பஸ் செட்டு கொண்டு வந்தா இன்னைக்கு கோவையில இத்தனை டிராபிக் வராது. இத்தனை டிராபிக் வரும் தான் நாங்கள் அதை இங்க கொண்டு வந்தோம். இப்படி அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை முடக்குவதை தவிர நீங்கள் சட்ட ஒழுங்கை பற்றி எதையும் கவனிப்பதில்லை. இப்ப